ஐயா சாப்பாடு இருக்குது, வேணுமா? சாப்பிட்றீங்களா? உங்கள் பேர் ஐயா?
ராஜா ராஜி ராஜி.
ராஜாவா? ட்ரெஸ்ஸு வேறு எதுனா இது பண்ணிக்கலாம்ல? என்ன சாப்பாடு இருக்கு.
ட்ரெஸ்ஸு இல்லைங்க, ட்ரெஸ்
எங்கே உங்களுக்கு ஊர்?
இங்கே தான் வருவேன். நாளைக்கு வருவேன்.
ஆ சரி,
நாளைக்கு வியாழக்கிழமை அங்கே சாய்பாபா கோயிலுக்கு வருவேன்.
அங்கே சாப்பாடு போடுவாங்களா?
அங்கே வருவோம். நாளைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை நாளைக்கு அங்கே வருவோம் சாய்பாபா கோயில்.
ஆ ஆ ஆமாம். சாப்பிட்டீங்களா இப்போ இல்லையா?
இல்லை ஏதோ கொஞ்சம் சாப்பாடு கு கொடுத்துக்குறாங்க.
ஆ ஆ ஆ நீங்கள் எங்கே வீடு வீடு அந்த மாதிரி எதுவும் இல்லையா உங்களுக்கு?
உட்காந்து வாட்டிங்க இல்லை சர்ச்சு இல்லை விரியம்பாக்கம்
சர்ச்சு அந்த உள்ள பெரியப்பாக்கம் இதுவா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ராஜி.
ராஜியா? உங்களுக்கு எங்கே முதல்ல வீடு இருந்தது?
முதல்ல அங்கே வடமண்ணில் இருந்தான்.
வடபழனியாண்டியா? சொந்த ஊர்?
எங்கள் தங்கச்சிலாம் இருக்கு.
தங்கச்சிலாம் இருக்காங்களா? நீங்கள் ஏன் விட்டு வந்துட்டீங்க? எல்லாம் வேன்
சும்மா வந்தேன் இங்கே சிவன் கோயிலுக்கு வந்தேன்.
ஆ சிவன் கோயிலுக்கா?
சும்மா இப்படி வந்து இங்கே அது இருக்காங்க.
அப்படியே காத்தோட்டமாக இருக்க கொஞ்சம்
அங்கே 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 இருக்காங்க.
இருக்காங்களா?
பசங்க இல்லை வீட்டில் அங்கே பத்துன்னு அங்கே சிவன் கோயிலாண்ட பத்துன்னுக்குறாங்க.
சொந்தக்காரங்களாம் இருக்காங்களா? ஆ
உடம்பு சரி உடம்பு சரியில்லை பத்துனுக்குறாங்க.
அப்படியா? கவர்மெண்ட் இதுவா?
சிவன் கோயில் இல்லை, கோயிலாண்ட பத்துன்னு.
ஆமாம் ஆமாம், சிவன் சிவன் கோயில்.
ஆ அங்கே தான் பத்துன்னு.
ம் உங்களுக்கு சொந்த ஊர்?
ஆ வேலூர்.
சொந்த ஊர் வேலூர் சைடா? நீங்கள் ஏதாவது வேலை வேலை செய்ய முடியுமா உங்களால்? ஏதாவது வேலை அந்த மாதிரி ஏதாவது செய்ய முடியுமான்றேன்.
ஆ வேலையா வேலை என்ன கோயிலில் தான் காசு வாங்கின்னு இருந்தாங்க.
வேலை வேலை ஆ
வே வேறு வேலைக்கெல்லாம் போகிறதில்ல.
அப்படியா?
வேறு எதுவும் எந்த வேலைக்கும் போகிறதில்ல.
வேலையெல்லாம் போ ஏன் முதல்ல செஞ்சுருந்தீங்களா?
எல்லாம் அந்த கோயிலில் தான் போயிருந்தேன்.
ஆ சரி.
காசு வாங்கின்னு இருப்பேன். அதான் அதான் வேறு எந்த வேலைக்கும் ஸ்கூலில் கோடம்பாக்கம் ராம் தியேட்டர் ஸ்கூலில் படித்தேன்.
ராம் தேட்டர் ஸ்கூலில் படிச்சிங்களா?
ஆ பள்ளிக்கூடத்தில் கோடம்பாக்கம்.
ஆ கோடம்பாக்கம். ஆ ஆ ஆ
இங்கே என்னென்ன எல்லாம் கோடம்பாக்கம் இந்த ராம் தேட்டரு எய்த்த மாதிரி இல்லை ஸ்கூலு.
ஆமாம் ஆமாம், அங்கே தான் படிச்சேன்றீங்களா?
அதுதான்
ஆ ஆனால் உங்களுக்கு பூர்வீகம் அங்கே தானா? அந்த சைடு தானா?
எங்கள் கோடமா விரும்பாங்கல்ல தங்கச்சிலாம் இருக்காங்க. மூணு மூணு பேர் இருக்கிறாங்க. மூணு நாலு பேர் இருக்கிறாங்க.
மூணு நாலு பேர் இருக்கிறாங்களா?
அது ராணி நகர் கோட்டத்தில் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
கல்யாணம் ஆகிட்டாங்க. அது
ம்
அது பாய் கல்யாணம் பண்ணது வந்து பாய் தங்கச்சி.
சரி சரி சரி. ம்
அதான் சும்மா கூட என் கூட இருக்கிறாங்க.
உங்கள் கூட இருக்கிறாங்களா?
இருக்கப்பா இருக்காங்க.
ஆ
ஒரு மூணு மூன்றைக்கு போவேன். ஒரு நாலு மணிக்கு மூணு மூன்றைக்கு போவேன்.
ம்
சும்மா இங்கே வந்தேன்.
கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தீங்களா?
சும்மா இங்கே வரலான்னு வந்து
அப்போ இன்னும் சாப்பிடாம இருக்கிறீங்களா?
இல்லை சாப்பிட ஒரு இது சிக்கன் சிக்கன் ரைஸு ஒரு வாட்ச்மேன் இல்லை, அவர் கொடுத்தாரு.
கொடுத்தாங்களா? ஆமாம் ஆமாம்.
அது வாங்கி குழம்பு கொஞ்சம் கொடுத்தாங்க.
ஆ ஆ
அது என்ன குழம்பு இல்லை சார்.
சரி சரி சரி. ஏதாவது வெள்ளை சாப்பாடு தான் இருக்குது, அதுக்கு வச்சு சாப்பிட்டா கூட சாப்பிட்டுக்குங்க. சரியா?
சாப்பாடு கிடைக்கும்.
கறி சாப்பாடு தான் வாங்கிட்டு வந்திருப்பேன்.
யாராவது பார்த்தாக்கா இந்த சைடு யாராவது பார்த்தாக்கா எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா?
இங்கே தான் வந்து ப படுப்பேன். இது போவேன்.
ம்
இங்கே தான் படுக்கிறது. இங்கே தான் வந்து படுப்பேன்.
ம் இங்கே தான் படிப்பீங்களா?
எப்பவுமே இங்கே தான் வந்து இங்கே வருவேன்.
இங்கே தான் படிப்பீங்களா? சரி, நான் அடுத்த தடவை ஏதாவது வரும்போது ஏன்னா சட்டை அந்த மாதிரி எதனா வாங்கின்னு வரேன் உங்களுக்கு. சரியா? என்ன சைஸ் உங்களுக்கு?
பார்த்தேன்னா எப்போ வருவீங்க?
வருவேன் வருவேன், எப்போ வருவேன்னு சொல்ல முடியாது. நான் ஒரு வேலையாக வந்தேன்.
அது இல்லை, நான் எப்போ இது எப்போ வருவீங்கன்னு தான் கேட்டேன்.
அதான் அதான் நான் எப்போ வருவேன்னு சொல்ல முடியாது.
எது தப்பாக நினைக்காதீங்க. எப்போ வருவீங்க?
அதுக்கெலாம் இல்லை, எப் எப்போனா இந்த சைடு வந்தேன்னா வந்துடுவேன்.
ஆ இப்படியா
ஆமாம், இப்படி தான் வருவேன். எதர்ச்சியாக வந்தேன், சரி உங்களை பார்த்தேன்.
வந்தால் அங்கே தான் விட்டுட்டு தான் ஒரு மூணு நாலு மணி அஞ்சு மணிக்கு தான் கோயிலே திறப்பாங்க.
ஆமாம்,
அது வரைக்கும்
ராஜி அவங்க பேர், ராஜி.
ராஜி.
சரி சரி, ஞாபகம் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கினேன்.
ஆ
சரியா?
இருக்கு.
செலவுக்கு எதனா காசு இருக்குதா?
ஆ காசு செலவு இல்லை.
ஆ,
அது
ஏதாவது நீங்கள் சின்னதாக ஏதாவது வேலை மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கல.
தான் கொடுத்தாங்க சாப்பாடு. இது சிக்கன் ரைஸ்
ஆ ஆ ஆ
குழம்பு கொஞ்சம் நான் தான்
அவரா?
போகலாம்.
ஆ அண்ணா என்கிட்ட இப்போதைக்கு இதாக இருக்குது, வச்சுக்கோங்க.
இருக்கட்டும்ப்பா,
ஏதாவது நீங்கள் சாப்பாடு அதை மாதிரி நீங்கள் இது பண்ணும்போது பண்ணிக்கிங்க. சரியா?
இருக்கட்டும், பரவாயில்ல.
சரியா? அந்த தடவை வரும்போது எதனா நான் உங்களுக்கு சட்டை மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ஆ
ரொம்ப மேலே மேலே போட்டுக்காதீங்க, எதனா ஒன்று போட்டுக்குங்க.
இல்லை, மே மேலே போடல.
ஆ,
அது சின்ன முதல்ல எனக்கு ப பழக்கமாக ஆகிப்போச்சு. அது போட்டு பழக்கமாகி போச்சு.
பழக்கமாயிடுச்சு. ஆ
அதனால
சரி சரி,
அது அந்த அந்த காலத்துலேருந்து போட்டு பழக்கமாகி போச்சு.
பழக்கமாயிடுச்சு.
உடம்பு ராம் தேட்டர்லேருந்து பஸ்ஸுலேருந்து அந்த காலத்துலேருந்து பழக்கமாகி போச்சு.
ஆ, பழக்கமாகி போச்சு.
அது பழக்கத்தை எங்கள் அப்பா அம்மாலாம் இறந்துட்டாங்க. அப்பா இறந்து கோடம்பாக்கத்தில் தான் இருந்தார்.
அப்பா அம்மா இறந்துட்டாங்களா? ம் ம் ம்.
கற்பூர சேகர் எங்கள் அப்பா பேர். அவர் பேர் வந்து சேகர்.
சேகர் அப்பா பேர். சரி சரி சரி.
எங்கள் அம்மா பேர், எங்கள் அம்மா வந்து ஜானகி. அது வேலூரில் போய் உடம்பு சரியாது வேலூரில் போய் ராணிப்பேட்டையில் போய் இறந்துச்சு.
ம், இதுவாயிட்டாங்களா? சரி சரி சரி, விடுங்க விடுங்க.
அப்பா அம்மா ரெண்டு பேர் தான் இருந்தாங்க.
ம் ம் ம்.
அது ரெண்டு பேருமே
சரி சரி, விடுங்க, அதெல்லாம் இது பண்ணாதீங்க. சரி.
அது இல்லைண்ணா
ஆ
இருக்காங்க. தங்கச்சிலாம் இருந்தால் அது தங்கச்சி மாதிரிலாம் இருந்தால் என்ன பிரயோஜனம்?
ஆ ஆ ஆ சரி சரி.
சொல்லுப்பாங்க. அது நம்ம தான் சம்பாதிச்சு கொடுக்கணும் ஒழிய தங்கச்சி இருந்தாலும் வேலூரில் இருந்தாலும் சரி, இங்கே இங்கே இருந்தாலும் பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரி.
ம், சரி சரி.
கமலா தேட்டர்
கமலா தேட்ரு. ஆ ஆ.
அது வந்து நம்ம தான் சம்பாதிச்சு கொடுக்கணும்.
ம்
அங்கே சில பேர் என்ன நினைப்பாங்க, அதை நம்ம தான் சம்பாதிச்சு கொடுக்கணுன்ட்டு அதுங்க நினைக்கும்.
ம் ம் தங்கச்சிங்க
தங்கச்சி சொந்த வீடு இருக்குது, உங்கள் கமலா தேட்டரு இது ஏற்ற மாதிரி சினிமா தேட்டர் இருக்குது பக்கத்தில்.
இருக்குதா? ஆ நீங்கள் அங்கெல்லாம் போக மாட்டீங்களா? அங்கெல்லாம் அங்கெல்லாம் போ ஆ சரி சரி.
போவேண்ணே, தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் போவேண்ணே.
ம் சரி சரி சரி.
தங்கச்சி எப்போனா எப்போனா வந்தாலும் இல்லை.
ஆ
போன வாட்டி போனேன், போன வாட்டி எப்பயோ போனேன், ஐநூறுரூபா கொடுத்துட்டு போன வாட்டி.
ம் சரி சரி.
ஒரே ட்ரிப்பு தான், சும்மா போய் கேட்டாக்கா நம்ம ஏதோ தப்பாக நினைக்கின்ட்டு தான் ஒரே ட்ரிப்பு எப்பயோ போ வீட்டில் இட்டுன்னு போனேன், காமிச்சேன்.
சும்மா போக முடியாது. ஆமாம். ம் சரி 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 சரி
நான் சும்மா த தட்டில் தான் இங்கே வந்தேன், இங்கே வந்து
சரி. பார்த்துருங்க சரியா?
ஆ
போயிட்டு வரேன், பார்க்கலாம். அடுத்த தடவை வரும்போது ஏதாவது நான் உங்களுக்கு வாங்கிட்டு வரேன் சரியா?
இல்லை இது நல்லது நல்லது தான் சார் செஞ்சுங்க, அது நல்லது தான், வேறு ஒன்று
ம் அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, விடுங்க, பார்த்துக்கலாம்.
ஆமாம்.
சரி வரட்டுமா?
இதான் நான் பார்த்தேன். சரி சாப்பாடு வேணும், சரி தண்ணி இல்லை, வெறும் உப்பு தண்ணி தான் கொடுத்தாங்க.
ஆ ஆ
அது குடி தண்ணி நல்ல தண்ணியா உப்பு தண்ணின்னு கொடுத்தாங்க சாப்பாடு.
ஆ ஆ
சரி அந்த தண்ணி நான் தண்ணி கேட்கலான்னு தான் போகலான்னு பார்த்தேன் நான்.
சரி நீங்கள் வச்சுக்கோங்க அதை. தண்ணி கிண்ணி எதாவது வாங்கி
அங்கே தண்ணி கேட்டால் கொடுப்பாங்க, ஆ தருவாங்க, தண்ணி கேட்டால் கொடுப்பாங்க.
ஆ ஆ கொடுப்பாங்க.
இது உப்பு தண்ணி இருக்குது.
சரி ஓகே விடுங்க. அதை ஊற்றிட்டு நீங்கள் வேறு கூட இது பண்ணிக்கங்க சரியா?
ஆ
சரி பார்த்து சாப்பிட்டுக்குங்க. வரேன், போயிட்டு வரேன், பார்க்கலாம்.
சரிங்க.
கையெடுத்து கும்பிடாதீங்க.
இல்லை இல்லை அது அது
ஆ ஆ
அது இல்லை, என்ன வருமானம் இதுதான். கோயில் எந்த கோயிலில் உக்காந்தாலும் வருமானம் நாலு காசு கிடைக்குன்னு தான் எதிர்பார்த்துன்னு.
ம் சரி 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 விடுங்க, அதெல்லாம் கிடைக்கும், வருத்தப்படாதீங்க.
என்ன நான் சொல்கிறது? என்ன
சரி வருத்தப்படாதீங்க, பார்த்துக்கலாம்.
அது சொல்ல சும்மா அவன் தான் சும்மா தான் வந்து வந்தேன். பதினோரு மணிக்கு வந்தேன்.
ஆ ஆ சரி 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 பத்திரம். சரி அங்கே இருக்காங்களா?
வீட்டில் இருக்கிறான், அங்கே தான் இருக்கிறான்.
சரி அப்படியா?
பத்து நேரம் அங்கே உடம்பு சரியில்லை.
சரி பார்த்துக்கங்க பத்திரமா.
அது நான் சொல்லிட்டு தான் வந்தேன், சொல்லாத நான் சொல்லிட்டு தான்.
ஆ சரி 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 வரட்டுமா?
ஆ நாலு நாலரைக்கெல்லாம் போயிடுவாங்க போயிட்டு சிவன் கோயிலுக்கிட்ட.
பார்த்துரு. சரி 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 வரேன் வரேன்.
நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். நான் நீங்கள் உங்களை உங்களை இன்னைக்கு தான் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. இதுக்கப்புறம் எதனா வந்தேன்னா நான் எதனா இது பண்ணுறேன் சரியா? சரி பார்க்கலாம்.
இங்கே தான் வருவேன், இங்கே தான் இங்கே வந்து உக்காருவேன் உக்காருவேன்.
ஆ
இங்கே தான்
இங்கே தானே இருப்பீங்க? சரி இங்கே இல்லைனா அங்கே இருப்பீங்க.
இல்லை இல்லை இங்கே தான் வந்து உக்காருவேன். அங்கே இல்லை, இங்கே தான் வருவேன் எப்போன்னு. அப்புறம் அங்கே அங்கே வந்து போயிங்க.
சரி
அங்கே இங்கே தான் வந்து உக்காருவேன் கொள்ளுவேன்.
இல்லை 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 நான் இங்கேயே வரேன். ம் சரி வரட்டுமா?
அது இல்லை. ஆ பார்த்தேன்னா கொடுங்க, பார்க்கலன்னு பார்த்தேன்.
பார்த்துருங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வரேன் கண்டிப்பாக.
அது சொல்லி நான் இங்கே வாயேன்.
ஆ
பார்த்தேன்னா கொடுங்க, பார்க்கலன்னா கொடுக்க மாட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க. நான் இருக்கும் போது உங்களை பார்த்துட்டேன்னா நான் செய்கிறேன் நான்.
டச்சில் இருந்தால் சும்மா தான், நான் சும்மா தான் வந்து உக்காந்துங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ சரி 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 சரி, நீங்கள் தூங்குங்க சரியா? போயிட்டு வரேன்.
பார்த்துங்க,
சரி.
எந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டீங்க?
இல்லை, நான் வரும்போது இப்படி போனேன், அப்போ பார்த்தது.
அது சொல்ல நான் இங்கே எந்த இடம் எப்படி கண்டுபிடிச்சிட்டீங்க?
இப்போ வரும்போது பார்த்தேன் நான், அதனால்.
அப்படியா?
ஆ
அதனால கொஞ்சம் நாளைக்கு நான் அங்கே போவேன்,
ஆ
அங்கே சாய்பாபா கோயிலில் இருப்பான் வியாழக்கிழமை.
ஆ வியாழக்கிழமையா?
வருவாங்க நாளைக்கு. நாளைக்கு சாய்பாபா கோயில்
சரி சரி சரி. ஆமாம்,
தெரியாதே? சாய்பாபா எப்படி போகிறோமா சந்தையில்?
தெரியும் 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 தெரியும்.
அதான் நாளைக்கு போவேன்.
வரேன். சரி வரேன், கண்டிப்பாக வரேன். போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிண்ணா.